மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது நேர்முகம். இன்று நம்மோடு இணைஞ்சிருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு damodaran Prakash.
இந்தியா டுடேவோட சமீபத்திய சர்வேல திமுக தான் ஜெயிக்கும். இப்படி பேசுகிற annamalai வந்து அன்னைக்கு அப்படி பேசினாரு, இவர் எடப்பாடிக்கு ஓட்டு கேட்டாரு, நாளைக்கு இவர் மாற்ற மாட்டாரா? எல்லாருக்குமான ட்ரெயின்னா எடப்பாடியை தூக்கி போட்டு ஒரு ஆல்டர்னேட்டிவ் கொண்டு வர. பெங்களூர்ல வச்சு தமிழ் வார் ரூமை நடத்தினதா கில்லா. bjp ஆதரவோட ஒரு தனி கட்சி. எடப்பாடியும் செங்கோட்டையனும் சமரசமாகி இருக்கிறார்கள். ஏடிஎம்கேக்காரன் நிச்சயமா bjp காரனுக்கு ஒட்டே போட மாட்டான். அப்பா பிள்ளைக்குள்ள மாட்டல, சித்தி அம்மாக்குள்ள மாட்டிட்டு இருக்கு. ஒன்று சுசீலா கட்சி, இன்னொன்று சரஸ்வதி கட்சி.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
முன்னாள் மாநில தலைவராக இருந்த annamalai அவர்கள் வந்து பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து மக்கள் கிட்ட திமுகவுக்கு பெரிய ஆதரவு இருக்கு. ஸோ மக்கள் வந்து திமுகவை வேண்டான்னு சொல்லக்கூடிய மனநிலையில இல்லை, அது எனக்கே தெரியும். அது மட்டும் இல்லாம நான் வந்து கூட்டணியோட இருக்கணும்ன்றது என்னுடைய விருப்பம் கிடையாது, தனித்து தான் போட்டியிடணும்னு ஆசை. ஆனா 2026 தனித்து போட்டியிட்டா அது வெற்றிக்கான வாய்ப்பா இருக்காதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் கூட்டணியில வந்து நாங்க இருக்கிறோம். ஆனா இது கண்டிப்பா ஒரு வெற்றியை தரும் அப்படின்ற நம்பிக்கையில நாங்க எல்லாருமே கூட்டு சேர்ந்து வேலை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது வந்து பேப்பர்ல வந்த ஒரு செய்தி. இது வந்து கோயம்புத்தூர்ல ஒரு நிகழ்ச்சியில வந்து கலந்துக்க போகுது. ஆனா இப்போ என்ன சொல்றாருன்னா, நான் சொன்னது வந்து இங்கிலீஷ் மீடியாவுக்கு அவங்க தப்பா டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரிலாம் நான் சொல்லவே இல்லை, அது எப்படி திமுகவுக்கு நான் ஆதரவா பேசுவேன் அப்படின்னும். அதே போல உள்கட்சி ஏடிஎம்கேவுடைய உள்கட்சி பிரச்சனையிலலாம் வந்து அங்கேயே பெரிய பெரிய தலைவர்கள் இருக்கிறாங்க, முக்கியமான தலைவர்கள், அவங்களே அவங்க பிரச்சனையை பார்த்துப்பாங்க, இது வந்து எங்க கிட்டலாம் வராது அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. அது ஓகே பரவாயில்ல அப்படின்னு விடலாம். பட் ஆனா இந்த விஷயத்தை எப்படி எடுத்துக்கிறது? இவருக்கு இங்கிலீஷ் சரியா பேச தெரியல, அதனால தப்பா பேசி அவங்க வந்து அப்படி போட்டுட்டாங்கன்னு எடுத்துக்கிறதா, இல்லைன்னா
அவர் இந்தியா டுடே கான்க்ளேவ்ல பேசுறது இதுதான் பேசுறாரு. இந்தியா டுடேவோட சமீபத்திய சர்வேல திமுக தான் ஜெயிக்கும்.
ரைட்டா? திமுக தான் ஜெயிக்கும்ன்றது இந்தியா டுடேவுடைய சர்வே. இந்தியா டுடே கான்க்ளேவ்ல பேசும்பொழுது இன்னும் திமுகவுக்கான எதிர்ப்பு என்பது முழுமை பெறவில்லை, முற்று பெறவில்லை, வளர்ச்சி பெறவில்லை. நாங்கள் இப்போ தான் வந்து எங்கள் ஆயுதங்களை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இப்போ தான் அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணியிருக்கோம், இப்போ தான் நாங்கள் பூத் கமிட்டிகள்லாம் அமைச்சுக்கிட்டு போகிறோம், நாங்கள் வந்து கெட்டிங் ரெடி, நாங்கள்லாம் ரெடியாகி அந்த பிரச்சாரம்ன்றதெல்லாம் போகும்போது டிசம்பர் மாதம் உங்களுக்கு வந்து திமுக ஆட்சிக்கு எதிரான அலை என்பது உருவாக ஆரம்பிச்சிடும். இப்போதைக்கு இல்லை. அந்த 40-48% மேலே திமுக இருக்கிறது என்பது இப்போ இருந்துக்கிட்டு இருக்கு. அலை எழுச்சி அதெல்லாம் வந்து பின்னாடி உருவாகும் அப்படின்றது தான் அவர் இந்தியா டுடே கான்க்ளேவில் இங்கிலீஷில் பேசின வேர்ஷன் அதான். ரைட்டா? இதில் என்ன இருக்குது? அதாவது சில பேர் இந்த ஐஏஎஸ் படிக்கிறவன்லாம் இருக்கான் இல்லையா, இவங்க வந்து ஐஏஎஸ் படிச்சுட்டு வந்தவன், ஐபிஎஸ் படிச்சுட்டு வந்தவன்லாம் இருக்காங்க, அதில் இருந்தாலும் கொஞ்சம் கிரிமினலும் கூட. இவங்கெல்லாம் வந்து இந்தியா டுடே கான்க்ளேவ் மாதிரி இருக்கக்கூடிய பெரிய இடங்கள்ல சுற்றி பத்திரிகைக்காரன், எதிர்க்க ராஜ்தீப் சர்தேசாய் உட்காந்துருப்பார். நீ வந்து ரொம்ப ஓவராலாம் பேசினா மாட்டிப்ப, ரைட்டுங்களா? அங்கே பிரச்சனைன்றது வேற மாதிரி ஆகிடும். அதனால அவங்க வந்து விட மாட்டாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு ராஜ்தீப்பை பற்றி நல்லா தெரியும். எப்படின்னா, மம்தா பானர்ஜி வந்து திரும்ப மந்திரி சபையில் சேர்றாங்க ஒரு கட்டத்தில், காங்கிரஸ் பீரியடில். அப்போது ராஜ்தீப்போட கேள்வி, when you are going to resign, எப்போ நீங்கள் ராஜினாமா பண்ணுவீங்கன்னா ராஜ்தீப்போட கேள்வி. எனக்கு தெரியும், சி we are journalist, நம்ம அதை தானே கேட்போம், எது பெப்போ அதானே கேட்போம். ஸோ அங்கே உக்காந்துக்கிட்டு நீ வந்து பீலாலாம் விட முடியாது, மாட்டிப்ப, ரைட்டா? இங்கே வந்து வார் ரூமில் உன் சங்கிகள்லாம் உட்காந்து உளறிக்கிட்டு இருக்கானுங்களே இந்த சங்கிகள், இந்த மாதிரிலாம் வந்து நீ வந்து இந்தியா டுடே கான்க்ளேவ்லலாம் உட்காந்து பேசிட முடியாது. அதான் நிலவரம். ஸோ அங்கே வந்து உண்மையை உளறி கொட்டுறது, இல்லை ஏதாவது ஒன்று செய்கிறது, அந்த மாதிரி வேலைகள்லாம் செய்வாங்க. அந்த மாதிரி உண்மையை உளறி கொட்டினா தான் அங்கே மதிப்பான், அந்த கான்க்ளேவில் உன் பேச்சை கேட்பான். இல்லாட்டி போடான்னு சொல்லிட்டு போயிட்டோம், வேறு யாரும் உன்னை டேக் ஆனுக்கான ஆள் என்பது இருக்காது. அப்படின்னும் போது நீ வந்து ஒதுக்கப்படுவ, நசுக்கப்படுவ. ஒரு பெரிய கான்க்ளேவில் நீ நசுக்கப்பட்டு போடா அப்படின்ற மாதிரி உன்னை ட்ரீட் பண்ணுறாங்கன்னா உனக்கு உன்னோட ஃபீலிங் எப்படி இருக்கும்? அதனால் அப்படி பேசியிருக்காரு. அவர் பேசினது கரெக்டு தானே. இன்றைக்கி வரைக்கும் வந்து இருக்கக்கூடிய விஷயம் என்பது உண்மைதான். இது இப்போ நீங்கள் வந்து ஏடிஎம்கேயில் பிரச்சனையை தீர்ப்பதற்கான பெரிய தலைவர்கள் இருக்கிறார்கள், அவங்க தீர்த்துப்பாங்க அப்படின்னா நீ எப்படி பேசுவ? தற்குறி நீ edappadi நீ தற்குறி, ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் ஆண்ட கட்சிக்கு நீ வந்து உக்காந்துருக்க, நீ வந்து இன்னைக்கு லீட் பண்ற, அதுக்காக உன்னை ஏற்றுக்கிட்டு போறதுக்கு நான் என்ன முட்டாளா? நான் எங்க ஓட்டுக்களெல்லாம் அதிமுகவுக்கு விழக்கூடிய ஓட்டுக்களெல்லாம் வந்து டிடிவி தினகரனுக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னது யாரு? இதே annamalai தானே.
annamalai.
இன்னைக்கு டிடிவி தினகரன் edappadi Palaniswami முதலமைச்சர் வேட்பாளர் இல்லைன்னா அந்த வேட்பாளரை மாற்ற சொல்லுங்க, நாங்கள் வந்து பாஜக கூட்டணியில் இருக்கோம் அப்படின்னது. இதே தினகரன் தானே முன்னாடி சொன்னார், நாங்கள் என்டிஏல இருக்கோம், edappadi இன்னைக்கு தான் வந்து சேர்ந்திருக்காரு சொன்னது இதே தினகரன் தானே.
ஆமா.
இப்போ மாத்துறதும் அதே தானே. இன்னைக்கு வந்து இப்படி பேசுகிற annamalai வந்து அன்னைக்கு அப்படி பேசினாரு, இவர் எடப்பாடிக்கு ஓட்டு கேட்டாரு, நாளைக்கு இவர் மாற்ற மாட்டாரா அப்படின்றதுதான் ஒன்று. எல்லாருக்குமான ஒரு ட்ரை என்னன்னா, அதான் உதயநிதி சொன்னதான், ஒரு ரவுண்ட்லேயே பாதி கட்சி காணாம போச்சு. எல்லாருக்குமான ட்ரை என்னன்னா எடப்பாடியை தூக்கி போட்டு ஒரு ஆல்டர்னேட்டிவ் கொண்டு வரணும்.
அண்ட் அதே போல annamalai வந்து இன்னொரு விஷயம் சொன்னது, இந்த 2026ல சரியான ரிசல்ட் வந்து bjp தரலன்னா தலைமை கண்டிப்பா மாற்றப்படும் அப்படின்ற மாதிரியே சொல்லியிருக்கிறாரு. இது வந்து மறைமுகமா நைனா அவங்க மேல அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு வன்மத்தையும் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கலாம்ல.
ஆமாம், இல்லாட்டி அவர் தனி கட்சி ஆரம்பிக்க தயாராக இருக்கார். கொங்கு நாடு ஜனதா கட்சின்னு ஒன்று தனியாக ஆரம்பிக்கிறது தயாராக இருக்கார்.
ஆரம்பிச்சு
ஆரம்பித்து அவர் போட்டி போட போகிறாரு, அவ்வளோதான்.
இது வரைக்கும் எங்க ஜெயிச்சாரு?
இது வரைக்கும் கவுன்சிலர் தேர்தல் கூட ஜெயிச்சதில்லை. ஆனால் அவர் ஆரம்பிக்கிறதுக்கு கரூரில் கூட ஜெயிச்சது கிடையாது. அவர் ஆரம்பிக்கிறதுக்கு தயாராக இருக்கார். அதுக்கு அவங்க ஒய்ஃபு தான் மெயின் பிளேயரு சசிகலா. அவங்க இவர் ஜெயலலிதானா அதுதான் சசிகலா. அவங்க ரெடியாக இருக்காங்க, ஃபினான்சியலோட சப்போர்ட்டோட ரெடியாக இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய வார் ரூமே வந்து இங்கே வார் ரூம் இருக்கு இல்லையா annamalaiக்கு, அதை விட பவர்ஃபுல் வார் ரூம் வந்து பெங்களூரில் வச்சு தமிழ் வார் ரூமை நடத்துனதா கில்லா. என் ஃப்ரெண்டு தான் ஒரு ஜேர்னலிஸ்ட்டு, அவன் பேர் சொல்ல விரும்பலை, பெண் ஜேர்னலிஸ்ட்டு, ரொம்ப நல்ல ஜேர்னலிஸ்ட். அவள் தான் அங்கே கிங்காக இருந்தா. லட்சக்கணக்கில் சம்பளம் கொடுத்தாங்க அவளுக்கு வார் ரூம் வச்சு.
ஓ.
அந்த மாதிரி ஆள் அவன், சாதாரண ஆள்லாம் கிடையாது.
ஆனா இப்ப இந்த இன்ஃபுளுன்ஸ் எல்லாம் வந்து அவங்க bjpல இருக்கிறாங்கன்றதுனால தானே பண்ண முடிஞ்சது. இதை விட்டுட்டு தனி கட்சி ஆரம்பிச்சாங்கன்னா ஒண்ணும் இல்லாம உட்கார்ற மாதிரி தானே இருக்கும்.
அவங்க பிளான் பண்ணுறது வந்து அவங்க ஆதரவாளர்கள் எங்கிட்ட சொல்கிறத ஒரு தனி கட்சி ஆரம்பிக்கிறது ஷுவரு. அது வந்து bjp தான் ஆரம்பிக்க சொல்லுது. bjp ஆதரவோட ஒரு தனி கட்சி, அவருக்கான ரீச் இருக்குல்ல, அதுக்கான ஒரு தனி கட்சி.
ம் ம். ஆனா அவருக்கான ரீச்ன்றது வந்து 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க கிட்டதான் ஒரு ரீச் இருக்குது.
என்ன அது எந்த வகையில் ரீச்சுன்னு தெரில அவருக்கு. எனக்கு தெரிஞ்சு ரீச்செல்லாம் கிடையாது.
இல்ல, அவர் சோசியல் மீடியால இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பண்ண விஷயம் இருக்குது. நிறைய பேரை கூப்பிட்டு உட்கார வச்சு, ஏன்பா தரம்பா நீங்க பண்ணி விடுங்கப்பா அப்படின்லாம் சொல்லி பண்ணாரு.
சோஷியல் காசு கொடுத்தாரு, காசு நிறைய சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேரை வந்து காசு கொடுத்து அவர் வளர்த்துருக்காரு.
அதுதான்.
அது பாண்டேவாக இருந்தாலும் சரி, ராஜவேல் நாகராஜனாக இருந்தாலும் சரி, எல்லாரையும் வளர்த்துருக்காரு அவர். ஒரு ஸ்ட்ரோக்கில் எல்லாரையும் வளர்த்துருக்காரு. நம்ம சவுக்கு சங்கராக இருந்தாலும் சரி, எல்லாரையும் வளர்த்துருக்காரு. வளர்த்து ஒரு லெவலுக்கு மேலே கொண்டு போயிருக்காரு அவர். அது சோஷியல் மீடியாவில் மட்டும்தான். சோஷியல் மீடியாலாம் கட்சி கிடையாது, சோஷியல் மீடியாலாம் ஒரு விஷயமும் கிடையாது. சோஷியல் மீடியா விஷயம் எதுக்குன்னா ஒரு அநியாயத்தை தட்டி கேட்கறதுக்கு, ஒரு நியாயத்தை வந்து கேள்வி ஒரு கொடுமையை வந்து வெளி சொல்கிறதுக்கு, அந்த அந்த கொடுமையை வந்து நம்ம சொல்லும்போது வந்து எல்லாருக்கும் போய் ரிசீவ் ஆகும். அதே வந்து நீங்கள் ஓட்டு கேட்டிங்கன்னா ஒரு எம்மு கூட ரிசீவ் ஆகாது சோஷியல் மீடியாவில். கொடுமையை நீங்கள் சொல்லுங்கள், ரிசீவ் ஆகும். பொங்கி எழுவாங்க நம்ம ஆளுங்க, அது ஃபோர்ஸாக வரும், ரைட்டுங்களா? ஆனால் நீங்கள் எனக்கு ஓட்டு போடுங்க, போய் வேலையை பார்த்துக்கிட்டு
ஸோ மக்கள் தெளிவாக தான் இருக்கிறாங்க.
மக்கள் தெளிவாக தான் இருக்கு.
அண்ட் ஃபைனலி சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, சாத்தியப்படுமா படாதான்றது பிஜேபியோடைய அந்த அஜெண்டா.
இல்லை, அது ஒரு காம்ப்ரமைஸ் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. இப்போது edappadi வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிட்டார். செங்கோட்டையன் மேலே இதுக்கு மேலே எந்த ஆக்ஷனும் இருக்காது, எதுவுமே இருக்காது.
ஓகே.
செங்கோட்டையன் அதான் நான் சொன்னேங்களா, ஒரு மசோதா ப்ரிப்பேர் பண்ணும்போது வந்து எடப்பாடியை கேட்க போகிறது இல்லை. அவங்க மசோதா ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, edappadi அதுக்கு ஒப்ளீஜ் ஆவார். அதே மாதிரி செங்கோட்டையன் விஷயம் வந்து இவங்க பண்ணது வந்து எடப்பாடிக்கு டோட்டலாக பிடிக்கல, யாருக்குமே ஏடிஎம்கேல பிடிக்கல. செங்கோட்டையன் ஒரு ஆளான்னு கேட்குறாங்க. ஆனால் செங்கோட்டையன் மூலமாக, சந்திப்பு மூலமாக நாங்கள் தான் பாஸ் அப்படின்றத வந்து ஒரு ட்ரெண்டை வந்து bjp உருவாக்கிட்டாங்க. அதை ஏடிஎம்கே வேறு வழி இல்லாமல் ஏற்றுக்கிட்டாங்க. இனிமேல் பட்டு செங்கோட்டையன் மேலே எந்த ஆக்ஷனும் வந்து இருக்காது. செங்கோட்டையனே வந்து பல இடங்களில் அவரே இறங்கி வரக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கும். அது ஒரு கெஸ்டர் மாதிரி போகிறதுக்கான வாய்ப்பு என்பது இருக்கும். ஒருங்கிணைப்பு அப்படின்றதுல வந்து ஒன்றும் பெரிய டெவலப்மெண்ட்ஸ்லாம் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு edappadi தன்னை சஸ்டெயின் பண்ணுறதுக்கு தான் பார்ப்பார், ரைட்டுங்களா? ஆனால் செங்கோட்டையன் மாதிரி செங்கோட்டையன் விஷயத்தில் மட்டும் ஒரு டெம்ப்ரரி காம்ப்ரமைஸ்க்கு edappadi வந்துட்டார் அப்படின்றது அந்த சர்க்கிள்லேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய உண்மை.
ஆனா இப்போ இதே போலதான் வந்து ஓபிஎஸ் eps பிரச்சனை வரும்போதும் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆனாங்கன்ட்டு. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ஓபிஎஸ் ஒண்ணுமே இல்லாம மாதிரி டம்மியாக்கி உட்கார வச்சாங்க. அந்த மாதிரியான நிலை இவருக்கும் வருமா?
செங்கோட்டையனுக்கு லோக்கல் ஸ்டாண்டி கிடையாதுமா. அந்த சத்யபாமான்னு ஒரு பொண்ணு இருக்குது, அவ்வளோதான். அது அவங்க புருஷனோட ஏதோ பிரச்சனைன்னு சொன்னாங்க, அதெல்லாம் வீடியோ வந்துக்கிட்டு இருக்கு.
அது ஒண்டி தான், பாக்கி ஒன்றும் லோக்கல் ஸ்டாண்டிங் கிடையாது. பண்ணாரின்னு ஒரு எம்எல்ஏ இருந்தார், அவரும் போய் எடப்பாடியை பார்த்துட்டாரு. அவருக்கு வந்து 2 ஒன்றியத்தில், அந்த நம்பியூர்னு ஒரு ஒன்றியத்தில் 2 ஒன்றியத்தில் 2 ஒன்றிய செயலாளர்கள் அவங்களாம் இருக்காங்க. அவரோட வெயிட்டேஜ் எல்லாமே வந்து ஆன்டி edappadi வெயிட்டேஜுக்குள்ளே தான் அவர் வர்றார். ஆனால் அதுக்குள்ளே காம்ப்ரமைஸ் என்பது இப்போ நடந்திருக்கு. ஸோ எடப்பாடியும் செங்கோட்டையனும் சமரசமாகி இருக்கிறார்கள் அப்படின்றது.
ஆனா இப்போ பிஜேபியோடைய இன்ஃப்ளூயன்ஸ்னால ஏடிஎம்கே கொஞ்சம் கொஞ்சமா பிரேக் ஆகிட்டு இருக்குன்றது அங்க இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். அண்ட் இதை வந்து நம்ம வெளியில கொண்டு போகவும் முடியாது, ஏன்னா நம்ம மேல இருக்கக்கூடிய கேசஸ் அப்படின்றது. பட் ஆனா இன்னமும் அலையன்ஸ்ல இருக்கிறாங்க. இது 2026ல இது அவங்களுக்கே பெரிய பாதிப்புன்றது தெரிஞ்சும் அலையன்ஸ்ல இருக்கிறதுக்கான
annamalai ஆட்கள் வந்து கண்டிப்பாக ஏடிஎம்கேக்கு ஓட்டு போட மாட்டான். ஏடிஎம்கேக்காரன் நிச்சயமாக பிஜேபிக்காரனுக்கு ஓட்டே போட மாட்டான். நீங்கள் வந்து கட்சியில் இருக்கிறவன், ஊழல் செஞ்சவன், கேஸ் இருக்கிறவனா ஓகே, பிஜேபியோட அலினேட் ஆகி போகலாம். ஆனால் ரெட்டை இலைக்குன்னு ஓட்டு போடுற வாக்காளர் இருக்கான்ல, அவன் பிஜேபிக்கு ஓட்டே போட மாட்டான்.
இந்த எம்ஜிஆர் ஜெயலலிதா அப்படின்ற அந்த பெயருக்காகவே, அந்த ரெட்டலை அப்படின்ற சின்னத்துக்காகவே கண்ணே தெரியலனா கூட மத்தவங்க கிட்ட கேட்டு அந்த ரெட்டைலை அழுத்திட்டு போறவங்க இருக்கிறாங்க.
அது இருக்கிறாங்க. யங்கர் ஜென்ரேஷன் இருக்காங்க, திமுகவுக்கு எதிரான ஜென்ரேஷன்ஸ் இருக்குது.
ம்.
திமுகவுக்கு எதிரான ஜென்ரேஷன் கூட பிஜேபிக்கு ஆதரவான ஜென்ரேஷனாக இல்லாத அளவுக்கான ஒரு அவேர்னஸை வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் விஜய் bjp எதிர்ப்பு தானே, முடிஞ்சு போச்சா?
ம். ஆமா.
ஏடிஎம்கே நீங்கள் இவ்வளோ முதுகில் குத்தி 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 வந்தீங்கன்னா bjp எதிர்ப்பு தானே வரும், bjp எதிர்ப்பு தானே வளரும்.
ம்.
ஸோ விஜய் வளர்ந்துருச்சு, bjp எதிர்ப்புன்ற ஒரு சினாரியோவுக்கு விஜய் கொண்டு வந்துட்டாங்க. திமுக ஆல்ரெடி bjp எதிர்ப்பு. அதிமுகவை வந்து இந்த அளவுக்கு நீங்கள் நாசப்படுத்துனீங்கன்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டரும் bjp எதிர்ப்புக்கு தான் வருவான். டோட்டலாக இவங்க எங்கே போக முடியும்? மண்ணுக்கு தான் போக முடியும்,
ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், எந்த காலத்துலயும் தமிழ்நாட்டுல தாமரை மலராது.
மலராது. நாங்கள் விஜய் லாங்குவேஜில் சொன்னால் தண்ணியிலேயே தாமரை மலராது, தமிழ்நாட்டில் எங்கே மலர போகுது?
ஓகே. அண்ட் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை அதிமுகவை எந்த நிலைமைக்கு கொண்டு போகும்? ஏன்னா எல்லாருமே என்டிஏ கூட்டணி தான் இருக்கிறதுனால இப்போ இது மூலியமா அடுத்து சிஎம்க்கான கேண்டிடேட் மாத்துறதுக்கான வாய்ப்புகள் அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா?
இல்லை, அதில் வந்து Edappadi survival of the fittest தான். அவர் வந்து சர்வைவ் ஆகிடுவார். அவர் வந்து நிற்க ட்ரை பண்ணுவார், எல்லாரோடையும் காம்ப்ரமைஸ் பண்ணி போவார். இப்போ நம்ம வீட்டுக்கு கல்யாணம்னா எதிரி வீட்டில் கூட சார் கல்யாணத்துக்கு வாங்கன்னு ஒரு பத்திரிகை வைப்போம்ல, அந்த மாதிரி ஒரு கல்யாண வைபோகம் மாதிரி தான் இந்த எடப்பாடியுடைய முதலமைச்சர் தேர்வும் போகிறதும். ஆனால் கல்யாணத்துக்கு வந்தால் கூட அவன் முழு மனசோட வருவானா?
சாதாரணமாக வந்து ஒரு கல்யாணத்துக்கு மொய்யை வந்து அள்ளி பேக்கெட்லேருந்து அந்த பொண்ணு நல்லா இருக்கணும்டா அப்படின்னு கொடுப்பான். ஆனால் இது நாசமாக போட்டுன்னு ஒரு 100 ரூபாய் வச்சுட்டு ஒரு கவரில் செங்குந்தர் ஃபேமிலி அப்படின்னு எழுதி வச்சுட்டு போயிடுவான். அந்த மாதிரி தான் நடக்கும். எல்லாமே நாம்கி வாசலில் தான் நடக்கும். bjp எதிர்ப்பு என்பது வந்து முன் எப்போதும் இல்லாத அளவில் நன்றி தந்தை பெரியார், நன்றி அண்ணன் சீமான், இந்த எதிர்ப்பு என்பது வந்து மிக பெரிய அளவில் வந்து கிரியேட் ஆகி போயிட்டே இருக்கும். bjp இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸில், செங்கோட்டையன் மாதிரி ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுறது என்பது வந்து அதிமுகவினர் மத்தியிலே மிக கடுமையான எதிர்ப்பை bjp சம்பாதிக்கும். அது எத்தனை பாண்டேக்களை விட்டாலும் சரி, எத்தனை ராஜவேல் நாகராஜன்களை விட்டாலும் சரி, bjp தன்னுடைய ஆக்ஷன்னால மிக கேவலமான விஷயங்களை தான் சம்பாதிக்கும். bjp என்பது அது வந்து தமிழ் சமுதாயத்தில் ஒரு விதத்தில் பெரிய நல்லது. அது bjp தன்னுடைய எதிர்ப்புகளை கூர்மையாக்கி, மிக கூர்மையாக்கி, கேவலமாக 2000 வருஷத்துக்கு முன்னாடி பிராமணர்கள் செஞ்சது தானே, நீ தலையில் பிறந்தவன், நீ காலில் பிறந்தவன், அங்கே பிறந்தவன், இங்கே பிறந்தவன்னு நல்லா வாழ்ந்த சமூகத்தை கெடுத்தவங்க தானே. அதே மாதிரி ஒரு வேலையை தான் ஏடிஎம்கே வச்சு செய்கிறாங்க. ஏடிஎம்கே வச்சு செய்ய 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 இந்த வேலைகளெல்லாம் நல்லா செஞ்ச ஒரு ஆள் வந்து மைத்ரேயா, அந்த ஆள் இன்னைக்கு இருக்கிற இடம் திமுக. இதுதான் உங்களோட எண்டு வந்து இங்கே தான் வரும்.
சோ இது எல்லாமே வந்து திமுகவுக்கு பலமா தான் மாறும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
திமுகவுக்கு பலம்ன்றதை விட bjpக்கு மிகப்பெரிய பலவீனம், தமிழ்நாட்டில் பின்னடைவு.
பலவீனம், பின்னடைவு, அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
100% ஏடிஎம்கே கேண்டிடேட்டுக்கு நல்ல ஓட்டு விழலாம் பல இடங்கள்ல. ஆனால் bjp கேண்டிடேட்னா கண்டிப்பாக அடி தான் விழும். ஏடிஎம்காரனே போட மாட்டான்.
அலையன்ஸ்ல இருந்தாலும் உனக்கு நான் போட மாட்டேன் அப்படின்றது மட்டும் தான் இருக்கும்.
கிளியராக.
ஓகே, ஏன்னா போன பிரச்சாரத்திலே பார்த்தோம், அதாவது மோடியுடைய ஃபேஸ் எல்லாம் மாத்தி மறைச்சு வச்சுதான் போய் ஓட்டெல்லாம் கேட்டாங்க. அதுக்கு பதிலா ஏடிஎம்கேவுடைய தலைவர்களா இருக்கக்கூடிய ஜெயலலிதா அவர்களுடைய படங்களை வச்சு அதே போலதான் இந்த வாட்டியும் நடக்க போகுதுன்னு தெரியுது.
பாமக தானே பண்ணிச்சு விக்கிரவாண்டியில்.
அண்ட் அது மட்டும் இல்லாம இப்போ திமுகவுடைய ஓட்டிங் எப்பவுமே வந்து சொல்லுவாங்க, தனித்து திமுக நிக்காது, எப்பவுமே வந்து கூட்டணியோட தான் ஆதரவோட தான் நிக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னு. ஆனா இந்த மாதிரி வெறுப்பு அரசியல் வந்து bjp மேலேயும் அதிமுக மேலேயும் மக்களுக்கு இருக்கும்போது இது எல்லாமே திமுகவுக்கு இன்னும் பிளஸ் ஆகி இன்னும் அவங்க வந்து ஸ்டாண்ட் அலோனா வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கும்?
ஸ்டாண்ட் அலோன் வின்றது வந்து இந்த தடவை விஜய் வர்றதுனால அது வந்து நம்மளால் அவ்வளோ ப்ரிசைஸாக ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஆனால் விஜயோட வருகைன்றது முன்னாடி வந்து annamalai ஒரு 18% ஓட்டு வாங்கின மாதிரி தான் இருக்குது. இப்போது நிலவரம் பார்க்கும்போது அது வந்து ஒரு முடிவுகளை தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு விஜயுடைய பர்சன்டேஜ் போல இருக்குது.
ம்.
ஆனால் அது முடிவுகளை தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு போல. வடிவேல் லாங்குவேஜில் சொல்கிறேன், நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்ற மாதிரி தான் அந்த விஜயுடைய ரீச் இருக்குது. ஆனால் பல இடங்களில் வந்து ட்விஸ்ட்டுகளுக்கும் முடிவுகளுக்கும் விஜயுடைய பிரசன்ஸ் வந்து காரணமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பார்ப்போம் அதுக்குள்ளே எப்படி போகிறது. அதனால டிஎம்கேவோட ஸ்டாண்டலோன் அப்படின்றது இல்லை, ஆனால் டிஎம்கே will stand up அப்படின்றது தெரியுது.
Okay, super. And ஒரு ஒரு கட்சியும் அவங்களுடைய பிரச்சாரத்தை எப்படி கொண்டு போகலாம், அவங்களுக்கான ஓட்டிங் பேங்க் எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம், எந்த கேண்டிடேட்டை எங்க நிறுத்தலாம், யாரோட அலையன்ஸ் வைக்கலான்ற இந்த பிரச்சனையில இருக்கும்போது ஒரு கட்சி அப்பா புள்ளைக்குள்ளேயே சிக்கிக்கிட்டு மாட்டிக்கிட்டு இருக்குது. ஸோ இவங்க எந்த வெளியில வருவாங்களா இல்ல அப்படியே சுத்திக்கிட்டே இருக்குமா பாமக? அது
அது அப்பா பிள்ளைக்குள்ள மாட்டல, சித்தி அம்மாக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கு.
ஓகே, எஸ்.
அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து இந்திய சரித்திரத்தில் அதுக்கெல்லாம் முடிவே கிடையாது. சித்திக்கும் அம்மாக்கும் ஆன சண்டையில் வந்து முடிவே கிடையாது. அது வந்து சிக்கி தவிக்கும். ஆனால் கூப்பிட்டு பேசி காம்ப்ரமைஸ் பண்ணி ஏதாவது பண்ணுறதுக்கு பண்ணுவாங்க. இப்போது இன்றைக்கி ராமதாஸ் வந்து பாமக மற்றும் மாம்பழ சின்னத்தை பற்றி முடிவெடுக்கிறதுக்கு என்ன கேட்காம முடிவெடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு இனிஷியேஷன் எடுத்திருக்காரு.
ம்.
So it is going to be a ஃபினாலிட்டிக்கு போயிட்டுருக்கு. எப்படி போகுன்றது நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். பட் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் அந்த ரெண்டு கட்சி அது அவ்வளோதான், ஒரு கட்சி கிடையாது. ஒன்று சுசீலா கட்சி, இன்னொன்று சரஸ்வதி கட்சி.
பேரே அப்படி வச்சாச்சு, பாமகன்றது விட்ட போயாச்சு. அண்ட் அவங்களுடைய ஓட்டிங் பேங்க்கும் ஓட்டிங் பெர்சன்டேஜும் வந்து கம்மியாயிடுச்சு இல்ல சார்?
ஆமாம், அது வந்து உங்களுக்கு இப்போது கிராமத்து ஓட்டு வேற.
ம்.
அங்கே வந்து நீங்கள் இந்த இருதார மேட்ரு இதெல்லாம் வந்து ராமதாஸ் வந்து இடஒதுக்கீடு போராளின்றதெல்லாம் தூக்கி சாப்பிட்டுருச்சு. அது இந்த இருதார மனம், அதில் வரக்கூடிய நாத்தம், இது வந்து தூக்கி சாப்பிட்டுருச்சு. அவங்க ஓட்டிங் பேட்டர்ன் ஒன்றும் பெருசாக இருக்காது.
இது ஏற்கனவே கம்மியா இருந்தது, இன்னமும் அது டவுன் ஃபால்ல தான் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆமாம், இது டவுனில் போயிடும்.
அதனால அந்த தொண்டர்கள் எங்க போவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
அந்த தொண்டர்கள் வந்து ஒன்று ஏடிஎம்கேக்கு போவாங்க, இல்லைன்னா டிஎம்கேக்கு போவாங்க. எங்கே அவங்களுக்கான பாசிபிலிட்டி ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கோ அங்கே போவாங்க.
ஓகே, இல்ல மறுபடியும் அதான் விஜய் கிட்ட போறதுக்கான வாய்ப்புகள்
இல்லை விஜய்கிட்ட போவாங்க, இருக்கு, அங்கே போவாங்க.
விஜய். அப்போ இது வந்து விஜய்க்கு ஒரு பிளஸ்ன்னு சொல்லலாமா? உள்கட்சி பூசல்லாம்.
ஆமாம், இந்த உட்கட்சி பூசல்லாம் ஒரு ப்ளஸ் தான்.
ஸோ ஏடிஎம்
ஆனால் அதை அந்த மாதிரி வந்தால் கூட அதை நிர்வாகம் பண்ணுற அளவுக்கு விஜய்கிட்ட கட்சி இருக்கணும்ல, அப்பராட்டஸ் இருக்கணும். தண்ணி வந்து கொட்டுதுமா, நீ வந்து மில்லியன் கியூசெக்ஸில் கொட்டுது. ஆனால் பார்த்தீங்கன்னா அத்தனை தண்ணியும் வீணாகி எங்கே போகுது?
கடல்ல.
கடலில் போகுது. உனக்கு வந்து அணைகள் இருந்தால் தான் அதை தேக்கி வச்சு விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியும். அந்த மாதிரி ஆதரவு என்பது விஜய்க்கு வரலாம். ஆனால் அது தேக்கி வச்சு நிற்க வைக்கிற அப்பாரேட்டஸ் வந்து விஜய்கிட்ட இல்லை. அதுக்கான அணைகள், தடுப்பணைகள் வந்து விஜய்கிட்ட இல்லை. அது கடலுக்கு போச்சுன்னா அது ஜோதியில் கலந்து சங்கமம் ஆயிடும்.
ஓகே. ஸோ பல அரசியல் விஷயங்களை பத்தியும் முக்கியமா அதிமுக நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பத்தியும் விவரிச்சு சொன்னீங்க சார். நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
தமிழக அரசியல்ல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்குது, முக்கியமா அதிமுக நடக்கக்கூடிய உள்கட்சி பூசல் பத்திலாம் நிறைய விஷயம் பேசியிருந்தாங்க. இதே போல வேற ஒரு சிறப்பு விருந்தினரோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.